3, 2, 1.
திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம். தாய்க்கோலம் செய்தேனோ அனுசூயை போல. தாய்க்கோலம் செய்தேனோ அனுசூயை போல என்றாள் அந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை. மீண்டும் ராமாயண கதை என்று அந்த சின்ன பெண் ராமானுஜரிடம் கதை சொல்ல ஆரம்பித்தாள். ராமானுஜரும் கேட்டுக்கொண்டார். அயோத்தியின் அரசன் தசரதன் தன் மகன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய எண்ணி அதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு அனைவருக்கும் ஆணை பிறப்பித்தான் தசரதன். இச்சுப செய்தியை தாமே கைகேயிக்கு நேரில் சென்று தெரிவித்தால் அவள் மகிழ்ச்சி அடைவாள் என எண்ணி கைகேயியின் அந்தப்புறம் சென்றான் தசரதன். மந்தரையின் துர்புத்தியால் மனம் மாறிய கைகேயி பொலிவிழந்து தரையில் கிடப்பதை கண்ட தசரதன் வேதனையுடனும் கோபத்துடனும் இந்நிலைக்கு யார் காரணம் என வினவினான். தசரதன் பல முறை கேட்ட பிறகு கைகேயி எழுந்து, பரதன் நாடாள வேண்டும், ராமன் 14 வருடம் வனவாசம் செல்ல வேண்டும். பரதன் நாடாள வேண்டும், ராமன் 14 வருடம் வனவாசம் செல்ல வேண்டும் என இரு வரங்கள் கேட்டான். கைகேயிக்கு தசரதன் ஏன் இரண்டு வரங்களை தந்தார் தெரியுமா? ஒரு முறை வானவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்த போரில் கைகேயி தசரதனின் தேரை செலுத்தி தேரின் சக்கரம் உடைந்து போகும் நிலையில் தசரதரின் உயிரை காப்பாற்றினாள் கைகேயி. அந்த நன்றிக்காக இரண்டு வரங்கள் தருவதாக அப்போது வாக்களித்தார் தசரதன். இந்த வரத்தை உடனே கைகேயி பெறாமல், எனக்கு தேவைப்படும் போது அந்த வரங்களை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்றாள் கைகேயி தசரதரிடம். கைகேயி நேரம் பார்த்து அந்த வரங்களை கேட்கும்போது தசரதன் தன் வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார். நான் கொடுத்த சத்தியத்தை காக்கவில்லை என்றால் என் உயிரே போகட்டும் என்று கைகேயி மிரட்டியதால் தசரதன் வேறு வழியின்றி வரங்களை வழங்கினார். இந்த வரங்களை கேட்ட உடனே தசரதன் மயங்கி விழ போனார். அந்த நேரம் பார்த்து அமைச்சர் சுமந்திரர் தசரதனை தாங்கி பிடித்து கொண்டு கைகேயின் மாளிகையில் இருந்து வெளியே வந்தார். அப்போது கைகேயி சுமந்திரரிடம், ராமனை அழைத்து வா, மன்னன் இங்கே இருக்கட்டும், ராமனை அழைத்து வந்து மன்னனிடம் காட்டு என சொன்னாள் கைகேயி. மன்னன் ராமரை காண விழைகிறார் என ராமனிடம் கூறு என்று சொன்னாள் கைகேயி. அமைச்சர் சுமந்திரரும் ராமரிடம் சென்று மன்னர் அழைப்பதாக அழைத்து வந்தார். அங்கு வந்த ராமனிடம் கைகேயி தன்னுடைய விவரத்தை கூறினாள். அதை கேட்ட ராமன் எந்தவித பதட்டமும் சலனமும் இல்லாமல் இருந்தான். பட்டாபிஷேகம் நடக்கப் போகிறது என்ற சந்தோஷத்தில் இருந்தவனுக்கு வனவாசம் போகப் போகிறோம் என்ற வருத்தமும் இல்லை. பட்டாபிஷேகம் என்ற போது சந்தோஷமும் வனவாசம் என்ற போது வருத்தமும் இல்லாமல் இரண்டையும் ஒரே நிலையில் ஏற்றுக்கொண்ட மனநிலையில் இருந்தான் ராமன். அப்போது கைகேயிடம் விடைபெற்று கொண்ட ராமன் மற்ற மாதர்களிடமும் விடைபெற்று கொண்டு சீதை லட்சுமணன் ஆகிய இருவருடன் மர உரி தரித்து மூவருமாக கானகம் வந்து சேர்ந்தனர். ராமர் சித்திரக்கூடத்தில் இருந்தபோது பரதன் ராமரை தேடிக்கொண்டு வந்து, ராமா, மீண்டும் நாட்டுக்கு வர வேண்டும் நீ என்று வணங்கி கேட்டான். அதற்கு ராமர், தந்தை சொல்லை தட்டமாட்டேன், 14 வருடம் காட்டில் இருந்து விட்டுத்தான் வருவேன் என்றார் ராமன். பரதன் எவ்வளவோ சொல்லியும் ராமர் மறுத்துவிட பரதன் அப்போது உங்கள் பாதுகையாவது தாருங்கள், உங்கள் சார்பாக அந்த பாதுகை நாட்டை காத்து ஆளட்டும் என்று ராமரிடம் கேட்டு ராமரின் பாதுகைகளை பெற்றுக்கொண்டு அதை தலைமேல் சுமந்து அயோத்திக்கு திரும்பினான் பரதன். பரதன் சென்ற பிறகு ராமருக்கு பரதன் நினைவு அடிக்கடி வந்தது. வேறு இடத்துக்கு சென்று விட்டால் பரதனை சற்று மறக்கலாம் என நினைத்து வேறு இடம் புறப்பட்டார் ராமன்.
போகும் வழியில் ஒரு ஆசிரமம் இருந்தது.
கிடைக்கிறதுனால இது முழுக்க வச்சோம்.
அது அத்திரி முனிவரும் அவருடைய மனைவி அனுசூயையும் வசித்த ஆசிரமம்.
இருக்குங்கிறது தான் ஹைலைட்.
அந்த ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்த ராமனையும் சீதையையும் பார்த்தவுடன் முனிவரும் அனுசூயையும் மிகவும் மகிழ்ந்தார்கள். உடன் வந்த லக்ஷ்மணரையும் முனிவரும் அவரது பத்தினி அனுசூயையும் வரவேற்று மூவரையும் உபசரித்து உணவளித்தார்கள்.
ஏகப்பட்ட மர்மங்களையும்
முனிவர் அனுசூயையை சீதைக்கு அறிமுகம் செய்து வைத்து,
விடை சொல்ல முடியும். ஆனா பல
இந்த அனுசூயை தர்மத்தில் மிக சிறந்தவள்.
அப்படியே
முன்பு ஒரு முறை இந்த நாட்டில் பஞ்சம் வந்தபோது இவளுடைய மகிமையால் மழை பெய்தது
ஆச்சரியமான 10 இடங்களை போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் அப்பதான் இது
என்று அனுசூயையின் பெருமையை கூறி,
ஒரு சின்ன மோட்டிவேஷனா இருக்கும்.
அனுசூயையை உன் தாயென நினைத்து வணங்கு என்றார் சீதையிடம் அந்த முனிவர், அத்திரி முனிவர். ராமரும், சீதை, முனிவர் சொல்வது முற்றிலும் உண்மை என்றார் சீதையிடம் ராமர். சீதை அனுசூயை வணங்கினாள். அனுசூயை சீதையை ஆசிரமத்துக்கு அழைத்து சென்று பல அறிவுரைகளை கூறினாள். சீதையும் அனுசூயையும் வெகு நேரம் உரையாடி கொண்டிருந்தனர்.
ஒரு ஆச்சரியமான விஷயம் நிகழுது.
அனுசூயா சீதையிடம், உனது திருமணம் எவ்வாறு நடந்தது, யாரெல்லாம் வந்திருந்தனர் என கேட்டாள்.
துளை வழியா எந்த பகுதியாவும் வெளியே வர்றது இது வரைக்கும் இந்த இடத்துல
மேலும் உண்மை மணக்கோலத்தில் காண விருப்பமாக உள்ளது என கூறி
ஒரு ஆராய்ச்சியாளர்கள் குழு இந்த பால்ஸ்லாம் எந்த வழியா வெளியே வருது,
அவளுக்கு தன்னுடைய அணிகலன்களை அணிவித்து அலங்கரித்து ஆனந்தப்பட்டாள் அனுசூயா.
அந்த பால்ஸ் இது வரைக்கும் எந்த
ஒரு தாயானவள் தனது மகளை அலங்கரித்து எவ்வாறு ஆனந்தப்படுவாளோ அவ்வாறான ஆனந்தத்தை அனுபவித்தாள் அனுசூயா.
விழுகிற துளை கிடைக்கல. இது வரைக்கும் அந்த
அப்போது அவள், உன் திருமணம் எப்படி நடந்தது என கேட்டாள். சீதையும் ராமர் வில்லை உடைத்து திருமணம் முதல் காட்டுக்கு வந்த முழு கதையையும் சொன்னாள்.
இந்தோனேஷியால ஜாவா ஐலாண்ட்ல
ஆர்வமாக கேட்ட அனுசூயா சீதையை தன் மகளாகவே மனதில் நினைத்து மேலும் பல அழகிய ஆடைகள், ஆபரணங்கள், மாலைகள், வாசனை பொருட்கள் என அனைத்தையும் ஆசையுடன் கொடுத்து ஆடை அணிகலன்களை சூட்டி அழகு பார்த்தாள்.
இந்த எரிமலை இந்த வினோதமான நிகழ்வு இரவு
நான் உமக்கு அணிவித்த இந்த அணிகலன்கள் உம்முடனேயே இருக்கட்டும், இதனால் உமக்கு நன்மை ஏற்படும் என ஆசீர்வதித்தாள் அனுசூயா.
தேவையான சேஃப்டி மெஷர்ஸ் பிரீத்திங் ப்ராப்ளத்தையும் கூட ஏற்படுத்த
சீதையும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டாள்.
ஃபிளேம் ஃபால்ஸ் நியூயார்க்ல இருக்க செஸ்னட்
அந்த சீதா அனுசூயாவை தன் தாயாக நினைத்து வணங்கினாள்.
இந்த ஃபால்ஸ்குள்ள ஒரு நெருப்பு
அனுசூயா சீதையை அணைத்துக் கொண்டாள்.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா,
அலங்கரிக்கப்பட்ட சீதையை பார்த்த ராமர் மகிழ்ந்து அன்று இரவு அவர்கள் ஆசிரமத்தில் தங்கினர்.
பல வருடம் இப்படி தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே
சீதை அணிந்த அந்த அணிகலன்களைத்தான் ராவணன் சீதையை கவர்ந்து செல்லும் போது துணியில் மூட்டையாக கட்டி எறிந்தாள் சீதாதேவி.
அருவிக்கு நடுவுல இருக்க பாறை சொல்றாங்க. ஆனா எப்படி
அவ்வாபரணங்கள் சுக்ரீவனிடம் கிட்டியது.
இந்த நெருப்பும் அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
ராமரும் லட்சுமணனும் சுக்கிரீவனை சந்தித்த போது அம்மூட்டையை சுக்கிரீவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட ராமன் பிரித்து பார்த்தபோது இது சீதையின் அணிகலன்கள் தான் என்பதை ராமர் அறிந்து கொண்டார்.
நெருப்பு இருக்கிறத இருக்காங்க. சோ இது இது சவுதி அரேபியா டபுள் ஸ்டாண்ட் ஸ்டோன் பார்ல
திருக்கோளூர் பெண்பிள்ளை இப்போது
மேல இந்த மாதிரி ரெண்டு பாறைகள் சமநிலையா அமைஞ்சிருக்கு.
நீங்களே சொல்லுங்கள் சாமி என்றாள் ராமானுஜரிடம்.
ஒரு சீரான இடைவெளி காணப்படும்.
சாமி, நான் என்ன இவ்வூரில் உள்ள உற்சவ பெருமாள் வைத்தியமாநிதி பெருமாளுக்கும் தாயார் கோளூர் வள்ளிக்கும் அலங்காரம் செய்து பார்த்தேனா?
இது பார்க்க கிடையாது. நடுவுல இருக்க இந்த பர்ஃபெக்டான எப்படி வந்ததுன்னு விஞ்ஞானிகள்
இல்லையே. அப்படியெனில் நான் இவ்வூரில் இருப்பதால் என்ன பயன்?
பல கதைகள் சொல்லப்படுது. சில பேர் பாறைகளோட அமைப்பு
அதனால் நான் இந்த திருக்கோளூரை விட்டு போகிறேன் என்றாள்.
இந்த அமைப்பை அந்த காலத்துல பூமியில வாழ்ந்த எகிப்து கடவுள்கள் தான்.
உடனே ராமானுஜர், செல்ல பெண்ணே, நீ சொல்வதை கேட்டால் எனக்கு பெரியாழ்வார் நினைவுதான் வருகிறது என்றார் ராமானுஜர்.
பட் விஞ்ஞானிகள் எப்படி இந்த அளவுக்கு சீரா
பெரியாழ்வார் பற்றி சொல்லுங்கள் சாமி என்று அன்புடனும் ஆர்வமாகவும் கேட்டாள் ராமானுஜரை அந்த பெண் பிள்ளை.
விஞ்ஞானிகளால் விளக்கப்படாத பல மர்மங்கள்
கண்ணனுக்கு தாயாக இருப்பது பெரியாழ்வார்க்கு கைவந்த கலை.
வித்தியாசமான அமைப்பு
குழந்தைக்கு தாலாட்டி என்ன, சோறு ஊட்டுவது என்ன, சப்பானி கொட்டச் செய்தல் என்ன, முதுகில் அமர்த்தி விளையாடுவது என்ன, அப்பூச்சி காது குத்தல், நீராட்டுதல் என்ற எதையும் அவர் விட்டு வைக்கவில்லை அவருடைய பாசுரங்களில்.
கண்டுபிடிச்சிருக்காங்க. மர்மங்கள் நிலையில்லாத விஞ்ஞானிகள் அந்த வேகமான
அருமை அருமை, நீங்கள் சொன்னால் கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல் இருக்கிறதே, ஆனால் நான் கிளம்ப வேண்டும் என்றாள் அந்த பெண் பிள்ளை.
அப்பாற்பட்ட ஒரு தீய சக்தி சொல்றாங்க. அந்த பகுதியில வாழ்ந்த பழங்குடியின மக்கள்
பெண்ணே, அனுசூயை என்றால் என்ன பொருள் தெரியுமா உனக்கு என்றார் ராமானுஜர்.
நினைச்சதெல்லாம் நடக்கும். ஆனா இது நாள் வரைக்கும்
உடனே அந்த பெண் பிள்ளை சொன்னாள், அசூயை என்றால் பொறாமை, அனசூயை என்றால் பொறாமையற்றவள் என்றாள் அந்த சுட்டி பெண்.
மர்மங்கள் மட்டும் விலகவே. ஐ ஆஃப் சஹாரா கருதப்படுற ஒரு வித்தியாசமான அமைப்பு தான் இந்த
அற்புதம் அற்புதம், பொறாமை மிக தீய குணம், ஆனால் உனக்கு இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது என்றார் ராமானுஜர்.
நம்மளால நம்மளால பார்க்கவே முடியும்.
அந்த பெண் புரியாமல் விழிக்க ராமானுஜர் சிரித்து கொண்டே தொடர்ந்தார்.
விஞ்ஞானிகள் சேட்டிலைட் இமேஜ் இந்த அமைப்பு வட்ட வடிவ
உனக்கு அனுசூயை மாதிரி இருக்க முடியவில்லையே என்று அவளிடம் பொறாமை.
பட் எதனால வித்தியாசமான
எனக்கோ உன்னை மாதிரி இருக்க முடியவில்லையே என்று உன் மீது எனக்கு பொறாமை.
கிடையாது. பல பேர் இந்த லாஸ்ட்
அந்த சுட்டி பெண் சிரித்து கொண்டு மீண்டும், பக்தி பொறாமை நல்லதே, நீங்கள் என்னை பார்த்து பொறாமையாப்படுவீர்கள், நான் தான் உங்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டும்.
இங்க ஏதாவது விண்கல் விழுந்திருக்கலாம், அமைப்பு உருவாக்கி இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா விஞ்ஞானிகளோட கருத்து என்னன்னா உருவாக்கி இருக்கலாம்னு சொல்றாங்க. கண்டங்கள் விரிவடைஞ்ச இந்த மாதிரியான ஒரு அமைப்பு
சரி சாமி, நேரமாகிறது, நானே கிளம்புகிறேன் என்றாள்.
இந்த சஹாரா உருவானதுக்கான சரியான காரணத்தை யாராலையுமே
உன் தந்தை போல சொல்கிறேன் என்று ராமானுஜர் ஏதோ சொல்ல
ஏஜ் ஆஃப் ரெயின்.
ஆரம்பிக்க அதற்கு அந்த பெண், தந்தை
மழை பெய்யும் போது கொஞ்சமாவது சாரல் அடிக்கும். இந்த வினோதமான இப்படி
எங்கே என்றேனோ துருவனைப் போலே என்றாள்.
ஏற்படுத்துது. சுவர்க்கட்டிகள் இருக்க மாதிரி இந்த மட்டும்தான் மழை பெய்யும்.
தந்தை எங்கே என்றேனோ துருவனைப் போலே என்றாள்.
ஒரு துளி மழை கூட பெய்யல.
ராமானுஜர், அடுத்த கதையா?
மழை பொழிவு பார்க்கறது விஷயம்னு சில பேர் இந்த மாதிரியான மழை
சரி, அந்த கதையை சொல், நான் கேட்க தயாராக இருக்கிறேன் என்றார்.
பொதுவா மழை
நாளை ராமானுஜருடன் சேர்ந்து நாமும் அந்த கதையை கேட்போமா?
மேகக்கூட்டத்துல ஏற்பட்டு
திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் தொடரும்.
உருவாகிறதா சொல்லப்படுது. பாருங்க, நீங்க ஒரு இடத்துல தனியா ஆப்போசிட் மழை பெஞ்சா பார்க்க எவ்வளவு வியப்பா இருக்கும்.
அன்புடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.